உங்களுக்கு நன்றி சார் பேர் தெரியல ஜாக்கும் இருக்கணும் ரொம்ப நன்றி போய் வச்சுக்க அப்படின்னு பார்த்தா அவரு அப்படி வேடல வேற இருக்கனே கொண்டாடி இருக்கா சார் கொண்டாடி இருக்குன்னா என்னாரு அவரு

எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்கள் திருச்சி சாதனா வந்திருக்க மீடியாக்கள் வந்திருக்க மீடியாக்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எங்க இதுக்கு மேல எப்படி நான் தான் ஷார்ட்டா இல்ல ஓகே சூப்பர் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னா அரண் செயல் படத்தோட ஆரியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன் ரொம்ப பார்க்கவே வந்து பிரம்மாண்டமா இருக்கு ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சாரு துணிஞ்சு வந்து அரசியல் சம்பந்தமா எல்லாமே வந்து ஓப்பனா எல்லா கட்சியினரும் பேசுற மாதிரி எல்லாமே டைலாக்கோட சூப்பரா எடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அரசை படத்துல வந்து நிச்சிட இது வேற கத்த போற ஹலோ சாரி சார் ஏதோ போன வந்துருச்சு வந்துருச்சு சார் சாரி சார் எங்கிட்ட போனாலும் அடியா எழுது என்ன பண்றேன்னு தெரியல இந்த எப்படி சொல்றது நம்ம சார் வந்து எப்படின்னா படுத்த பத்தி மட்டும்தான் சொன்னாங்க ஆனா இந்த பஸ்மெல்லாம் பத்தி பேச விட்டு சும்மா இங்க வந்து பூபம் அப்படியே கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ணா அதை கண்டிப்பா நம்ம ஏத்துத்தான் ஆகணும் அவங்க நமக்கு அக்கறையோட தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார ஏத்துக்கணும் அதை நான் ஏத்துக்கிறேன் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த படத்துல நான் நடிச்ச கேரக்டர் பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா ஆமா ஜெயலலிதா அம்மா மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த சொல்லுறது முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கேரக்டர்ல பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஓபனா நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம் கடைசியா வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் வந்து என்ன வந்து நடிக்கிறியான் இல்ல ஜீவா அதான் ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க எப்படிமா இந்த கேரக்டர் நீங்க வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கண்டிப்பா எனவே எல்லா கேரக்டருக்குமே நான் நடிக்கிறேன் சார் எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன் இது வந்து ஒன்லி நடிப்பு தானமா இந்த அரம்சை அப்படிங்கிறது நம்ம கூட படத்து மூலியமா வெளிக்காட்டல அப்படின்னா இந்த நாட்டுல சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம அதை சொல்றதுக்கு யாரும் தயங்கி நிக்கிறாங்க சோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக மூலமா எல்லாரும் வந்து துணிஞ்சு யாரா இருந்தாலும் பயப்படாம கேட்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் அதனால சோ உனக்கான கேரக்டர் எல்லாம் இந்த பண்ணுங்க அப்படின்னாங்க கொஞ்சம் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மா எப்படி நடக்கிறாங்க பேசுறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வராங்க போறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவா நீங்க வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க கடைசியில சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து டைலாக்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கொடுத்தாங்க அதை பின்பற்றி சாரோட நம்பிக்கை இழக்காம கண்டிப்பா வரைக்கும் இந்த படத்தை நடிச்சு கொடுத்துருங்க என் மனசார எப்படி நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்க எல்லாருமே இந்த மீடியாக்கள் ஆப்போசிட்டா வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்க வந்து உறுதுணையா ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் முதல் படம் வெளியாக உள்ளது ஆயிரம் ஒரு பதினஞ்சு படம் நடிச்சு முடிச்சுட்டு ஆனா வர வந்து இந்த இந்த படம் அரண்சை படம் தான் வரக்கூறுது சப்போர்ட்டா இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க அரம்சை அதனால இந்த டீமுக்கும் நீங்க வந்து என்ன சொல்றது எனக்கு அவர் சொன்னதே மைண்ட் ஓடிக்கிட்டே டக்கு பக்கத்தக்க பண்றது என்ன கோப்புன்னு வச்சு இவ்வளவு அழகா தெளிவா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் நீங்க சொல்றதுனால உங்க பேர் என்ன சார் குணாஜி இங்க பாத்தீங்கன்னா இங்க அரசியல் வட்டமே நடத்திட்டாரு குணாஜி கத்து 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 கத்துன்னு கத்துனால இங்க ஒரு கை தட்டினா ஓசையே வராது அந்த காலத்துல சொன்ன மாதிரிதான் எல்லாரும் சொன்ன மாதிரிதான் நீங்க கத்த நாங்க கேக்க இவ்வளவுதான் எல்லாருமே கத்தணும் உங்க மாதிரி போரசா இல்லைங்களா அதனால ஒருத்தர் எனர்ஜியை இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதை வந்து நீங்க கேளுங்க போராடி வாங்குங்க உண்மை உறக்க சொல்லி எல்லாமே பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் அரம்சை படம் வந்து எடுத்திருக்காங்க அதனால எல்லாரும் சப்போர்ட்டிவா இந்த படத்தை ஆதரிச்சு மேலும் எல்லா பேரும் போய் தேட்டர் கண்டிப்பா

எங்களுக்காக பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க சார் பாலு வைத்தியநாதன் சார் ரொம்ப நன்றி இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ மூணு நிமிஷத்துக்கு மேல பேசிட்டோம் தேங்க்யூ சோ மச்